விஜயகுமார் Manjula தம்பதியோட மகள் Vanitha Vijayakumar. இவங்க சந்திரலேகா, மாணிக்கம் உட்பட சில திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. முதல்ல டிவி நடிகரான ஆகாஷ திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பிறகு அவரை பிரிஞ்சு ஆனந்த்ராஜ்ங்கிறவரை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஜெயனிதாங்கிற குழந்தை இருக்கு. மேலும் இவங்களுக்குள்ளேயே மனக்கசப்பு ஏற்பட்டு இதனால ஆனந்த்ராஜ் கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டு வனிதா பிரிஞ்சுட்டாங்க. அதற்கு பிறகு ஆனந்த்ராஜ் ஹைதராபாத்ல வசிச்சுட்டு வந்தாரு. இதன் பேர்ல குழந்தை கடத்தல் உட்பட 3 பிரிவுல வனிதா மீது வழக்கு பதிவு செஞ்ச போலீசார் அவரை தேடிட்டு வராங்க. இந்த சம்பவத்தை குறித்து ஆனந்த்ராஜ் கூறுகையில், என்னோட வீட்டுக்கு வந்து குழந்தையை கடத்திக்கிட்டு சென்னைக்கு போயிட்டாங்கன்னு குறிப்பிட்டிருந்தாரு. இந்த சம்பவத்தை பற்றி வனிதா பேசும்போது, ஆனந்த்ராஜ் கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கின பிறகு அவர் வசிக்கிற முகவரி கூட எனக்கு தெரியாம இருந்துச்சு. என்னோட குழந்தையும் கூடவே அழைச்சிட்டு போயிட்டாரு. இமெயில் மூலமா குழந்தைய பத்தி விசாரிச்சேன். ஆனா என்னை பத்தி அவர் என் குழந்தைகிட்ட அவதூறா பேசியிருக்காரு. இமெயில் முகவரி மூலமா என்னோட தொலைபேசி என்ன தெரிஞ்சுக்கிட்ட என்னோட பொண்ணு என்கிட்ட பேசினா. அது மட்டும் இல்லாம என்கிட்ட என்னை காப்பாத்தவும் சொல்லி கேட்டு இருந்தா. அதன் பேர்ல ஹைதராபாத் போய் ஹைதராபாத் போலீஸ் நிலையத்துல புகார் கொடுத்துட்டு அவங்களோடவே சென்று என் குழந்தைய அழைச்சிட்டு வந்தேன். இது எப்படி கடத்தலாகும்? நான் இப்போ வெளியூர்ல இருக்கேன். ஹைதராபாத் போலீசார் இதை பத்தி கேட்டப்போ அவங்க என்னை நேர்ல வர சொல்லியிருக்காங்க. அங்க போனா என்னை கைது செய்வாங்க. குழந்தைக்காக கைதாவறதுங்கிறது பெருமையான விஷயமா தான் நினைக்கிறேன். ஆனா இதை சட்டப்படி நான் சந்திப்பேன்னு Vanitha Vijayakumar தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.